Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மை தெரியறதுக்குள்ள நிலத்தை வித்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மகாவும் இசக்கியும் பிளான் போட்டு அந்த இடத்த வாங்குறதா இருந்தவங்களையும் வர வச்சிடுறாங்க. ஃபோன் பேசி. ஸோ அட்வான்ஸை கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம பைரவியும் சிந்துவும் வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணிக்கிட்ட வேணாம் வெயிட் பண்ணுவோம், ரிப்போர்ட் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த மகா வந்து ரொம்பவுமே ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஃபோன் பண்ணி வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, இடத்த வாங்குறவங்கள வேறையா வர வச்சுட்டாங்க வீட்டுக்கே. ஸோ இப்போ பத்திரத்தில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பைரவிக்கு ஃபோன் கால் வருது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை டெஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க இல்லையா அக்ரிகல்ச்சர் டீம்லேருந்து. ஸோ அவங்க தான் ஃபோன் பண்ணி 2 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு லெட்டர் அனுப்பி வச்சுட்டோம், உங்களுக்கு மெயிலும் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு உடனே மெயிலை செக் பண்ணுறாங்க ஓடி போய். அது வரைக்கும் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு வேறையா பைரவி சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா? இப்போ மெயிலில் தான் வந்துருச்சு இல்லையா? அதை பார்த்த உடனே எல்லாமே அதில் விளையும் அப்படின்னு இருக்கு. அதை நேராக எடுத்துக்கிட்டு வந்து காமிச்ச உடனே நம்ம அன்னபூர்ணியும் ஆமாம் இதுக்கப்புறம் இதை விற்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்பாதீங்க, நம்ம தான் ஏற்கனவே நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்ல, அதெல்லாம் வரவே வராது, பேசாமல் வித்தரலாம் வித்தரலாம் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.